உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை வெங்கடேசன் எழுதிய முதல் பதிப்பினுடைய, முதல் பதிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, புத்தகத்தை வந்து முதல் பதிப்பு, முதல் பதிப்பின் ஆசிரியர் உரை. இது ரெண்டாவது பகுதியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது பகுதி படிக்கின்ற ஏற்கனவே முதல் பகுதி ஓடிட்டு இருக்கு, நீங்கள் பார்க்கலாம், அதை படிக்கணும் நீங்கள். அதாவது மகான்கள் வருவார்கள். அதாவது விவேகானந்தர் என்ன சொல்கிறான்னு பார்க்கணும். சுவாமி விவேகானந்தர் மதுரை சொற்பொழிவில் கூறியதை இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் கூறியதாவது, மகான்கள் வருவார்கள், அவர்கள் அந்தந்த காலத்தின் தேவைக்கு ஏற்ப சமுதாயத்தை மாற்றி மேலும் நல்ல வழிகளிலும் கடமைகளிலும் செலுத்துவார்கள். இத்தகைய நிலை இல்லை என்றால் சமுதாயம் தொடர்ந்து வாழ்வது என்பது முடியாமல் போய்விடும். சாத்தானின் மீது வெற்றி கொண்டவர்கள் எனக்கு தெரிந்தவரை ஆதிசங்கரும் சித்தர்கள் மட்டுமே. உபநிடதங்களில் சாரணமான பகவத்கீதையை உபதேசித்த கிருஷ்ண பகவானையும் சாத்தான் விடவில்லை என்றால் நாம் எந்த மூலை? கிருஷ்ண பகவான் தன் கடைசி காலத்தில் மகாபரதிவிரதியான காந்தாரியின் சாபத்தை ஏற்றுக்கொண்டு அனாதையாக ஒரு சாதாரண வேடனின் அம்பினால் தன் பாதத்தில் அடிபட்டு மரணமடைந்தார். பல சரித்திர புருஷர்களின் முடிவை முன்கூட்டியே கூறிய ஞானி சீரோவிற்கு வாய்த்தது ஒரு துர்மரணம்தான். இவ்வாறு பல சரித்திரங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், அதற்கு முடிவே இல்லை. சரி, 33 வருடங்களே வாழ்ந்த ஆதிசங்கரர் சாதித்ததை உலகில் யாருமே எட்டி பிடித்ததில்லை. தன் வாதத்தில் வென்ற தன்னை விட வயதில் மூத்தவர்களையே அவர் தன்னுடைய சீடர்களாக்கினார். அவர் கண்டு உபதேசித்த அத்வைதம் சகல மதங்களுக்கும் எல்லைக்கோடு, சகல மதங்களின் எல்லைக்கோடு. அவர் சிவபெருமானின் அம்சமாக பிறந்ததினால் சாத்தான் அவரிடம் நெருங்கக்கூட முடியவில்லை. சுருளிமலை சித்தர்கள் மகாவிஷ்ணுவையே பூதநாராயணனாக காவலுக்கு நிறுத்தி தங்கள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள். இன்னும் சுருளிமலையில் இதை நீங்கள் காணலாம். கொல்லிமலை சித்தர்கள் வேறு உபாயத்தை கையாண்டார்கள். காளியின் அம்சமான கொல்லிப்பாவையும் சிவபெருமானின் அம்சமான கருப்பண்ணசாமியையும் காவலுக்கு நிறுத்தி கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோவிலில் யோக சாதனைகளை செய்து வெற்றி பெற்றார்கள். இன்றும் இந்த காவல் தெய்வங்களுக்கு கொல்லிமலையில் கோவில்கள் உள்ளன. சரி, இவ்வாறு சாத்தான்களை சித்தர்கள் வென்றார்கள். 18 சித்தர்களில் ஒருவர் பெயர் பூனைக்கண். பூனைக்கண்ணர் பெயரிலிருந்தே அவர் ஐரோப்பியர் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவர் சமாதியான இடம் எகிப்து நாடு. அவர் சிலையையும் இந்த விவரங்களையும் புதுக்கோட்டை ஜட்ஜி சுவாமிகளின் அதிஷ்டானத்தில் சென்று காணலாம். குருகுல கல்வி முறையினால் இந்த உலகத்திற்கே இது உபதேசித்தது நமது நாடு, நமது பாரத நாடு. நம் நாட்டின் மீது படையெடுத்த ஆங்கிலேயர் முதலில் நமது குருகுல கல்வி முறை அளித்தார்கள். அதை செய்ததினால் தங்களையும் உலகத்தையும் சேர்த்து அழிவின் விளிம்பிக்கே கொண்டு சென்றிருக்கிறார்கள். மக்கள் இதை உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதை முக்கியமான ஒரு நோக்கமாக வைத்து இப்புத்தகத்தை எழுதியிருக்கிறேன். ஆக வெள்ளையர்களால் குருகுல கல்வி அளிக்கப்பட்டது ஆகினால் உணர்ந்து திருந்த வேண்டும். நான் 11/3/1 அன்று மேற்படி தலைப்பில் செய்த சொற்பொழிவில் ஜெராக்ஸ் காப்பி சுமார் 30 காப்பிகள் தமிழ்நாட்டில் பல பிரமுகர்களிடம் இருக்கிறது. அந்த பிரமுகர்கள் நல்ல எண்ணங்கள் சாத்தானை எதிர்த்து நிற்கின்றன. அதனால்தான் இந்த புத்தகம் வெளிவருகிறது. இப்புத்தகத்தின் பல ஆயிரம் காப்பிகள் தமிழ்நாட்டில் பரவும்போது இந்த புத்தகத்தின் ஆங்கில மொழிபெயர்ப்பு என்னால் வெளியிடப்பட்டு உலகெங்கும் பரவும். மனித சமுதாயம் ஒரு எறும்பு கூட்டத்தை போல் தனிப்பட்ட முறையில் யாரையும் திருத்துவது மிகவும் கடினம். எல்லோரும் சேர்ந்துதான் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள். அதற்கு தகுந்தபடி தகவல் தொழில்நுட்பம் நன்றாக வளர்ந்திருக்கிறது. நம் 600 கோடி மக்களும் ஜனங்களும் 600 கோடி வைரங்கள். நாம் எண்ணிக்கையில் குறைவதை சித்தர்கள் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டார்கள். மனித குலம் விண்வெளி முழுவதும் பரவுவதற்கு இயற்கையால் படைக்கப்பட்டிருக்கிறது. இதை சாத்தான் தடுத்து நிறுத்த இயலாது. ஜெரி பூர்ணலே என்ற அமெரிக்க விஞ்ஞானி விண்வெளியை நோக்கி என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். A Step Further Out by Jerry Pournelle PhD. By Jerry Pournelle ஒரு PhD, ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர். அவர் விண்வெளியை நோக்கி ஒரு ஒன்று எழுதுகிறார். A Star Book publication, a Star Book published by the Paperback Division of WH Allen Co Limited, Great Britain, 1918 1980 edition, part 1 and part 2, total 200 page. மேற்படி புத்தகத்தில் கடைசி பக்கத்தில் உள்ள கடைசி சில வரிகளை மொழிபெயர்த்து கீழே தருகிறேன். ஜனத்தொகை பெருக்கத்திற்கு நிச்சயம் வழி உண்டு. மக்களுக்கு அதிகமாக எதிர்பார்க்க சொல்லிக் கொடுக்க முடியும், குறைவாக அல்ல. அவர்கள் அதிகமாக உழைத்தால் அவர்களுக்கும் அவர்கள் குழந்தைகளுக்கும் நல்லது என்பதை அவர்கள் அறிவார்கள். அவ்வாறு எதிர்காலம் நன்றாக இருக்காது என்றால் அதை என்னிடம் சொல்லாதீர்கள். ஏனென்றால் நான் வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நம்ப விரும்புகின்றேன். நான் என் சொற்பொழிவுகளில் விவரிக்கும் உலகத்தை காண விரும்புகின்றேன். என் தலைமுறை மனித சமுதாயத்திற்கு கோள்களையும் விண்வெளிகளையும் கொடுத்தது. அது என்னுடைய தொண்டும் ஒரு பகுதியாக இருந்தது என்று நான் இறப்பதற்கு முன்னால் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த அமெரிக்க விண்வெளி விஞ்ஞானிக்கு உள்ள நல்ல எண்ணம் நமக்கு ஏற்பட பிரார்த்திக்கிறேன். அதன்படி தமிழ்நாட்டு இளைஞர்கள் என்னிடம் கேட்கக்கூடிய கேள்வி, மேற்படி உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையை நாங்கள் கற்றுக்கொண்டால் உடனடியாக எங்களுக்கு என்ன நன்மை ஏற்படும்?
வருமானம் வருமா என்று எதிர்காலம் எப்படி இருக்கும்? இதற்கு பதில் தரும் விதத்தில் நான் பல அம்சங்களை கொண்ட கட்டுரை எழுத வேண்டி இருக்கும். சுருக்கமாக பதில்கள் பின்வருமாறு. இதற்கு முதலாவது பதில், இதை தவிர வேறு வழி இல்லை என்பதுதான். பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரினத்தின் வளர்ச்சியில் மனிதன் மேலான இடத்தை வகிக்கிறான். நாம் மறுபடியும் ஐந்தறிவுக்கு திரும்புவது என்பது நினைத்து கூட பார்க்க முடியாது விஷயம், நினைத்து கூட பார்க்க முடியாத விஷயம். யோக முறை மனிதனை அவன் பிறவியில் உள்ள ஐந்தறிவு நிலையிலிருந்து ஆறாவது ஏழாவது அறிவு நிலைகளுக்கு அழைத்து செல்கிறது. இதுவே உண்மையான அடிப்படை. இதன் அடிப்படை படிப்பு. மீதி எல்லா அடிப்படை படிப்பு, மீதி எல்லா கல்வியும் இயல்பாக அறியப்படும், இயல்பாகவே அறியப்படும். இது கம்ப்யூட்டர் யுகம். இந்த மனித உடலை விட மிகச்சிறந்த கம்ப்யூட்டரை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாது. இத்தகைய பெரிய கம்ப்யூட்டரை இந்த 600 கோடி மக்களும் தன்னுடன் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதன் நியாயமான விரிவான உபயோகத்தை சரியான கல்வி இல்லாததால் அறிந்து கொள்ளாமல் மனித இனத்தில் 99% இயற்கைக்கு விரோதமாக வாழ்ந்து தன்னையும் தன் சந்ததியும் வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் உச்சகட்டமாக தற்போது உலகளாவிய நிலையில் ஜனத்தொகை கட்டுப்பாடு, ஜீரோ குரோத் என்ற அறியாமை தலைதூக்கி நிற்கிறது. சித்தர்கள் இதை அனுமதிக்க மாட்டார்கள். அதற்கான முதல் முயற்சி தான் இந்த புத்தகம் எழுதப்படுகிறது. இந்த மனித உடல் என்ற கம்ப்யூட்டர் அண்டவெளி யூனிவர்ஸ் என்ற பெரிய கம்ப்யூட்டருடன் யோக சக்தியில் தொடர்பு பெற்று வேலை செய்யக்கூடியது. இதைத்தான் யோகிகள் அஷ்டமா சித்திகள் என்று கூறினார்கள். இதை பற்றிய விவரங்களை பதஞ்சலி யோக சூத்திரங்கள் விவரிக்கின்றன. இது பற்றிய விளக்கங்களை வேறு ஒரு அத்தியாயத்தில் நான் தரப்போகின்றேன். முன்னுரையில் இந்த விவரங்கள் போதும். வேலைவாய்ப்பு என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டால் யாருக்கும் போட்டி இல்லாத வேலைவாய்ப்பை இந்த கலை தருகிறது. தொடர்ந்து முயற்சியினால் 6 மாதங்கள் இக்கலையை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு சொல்லித்தர முடியும். எந்த சொந்த தொழிலும் இதற்கு இணையாக முடியாது. பெண்களும் சிறந்த யோகிகளாக இருந்திருக்கிறார்கள், இனிமேலும் இருப்பார்கள். உடல்நலம் என்ற தலைப்பில் எடுத்துக்கொண்டால் நீர் உணவுமுறை என்ற வைத்தியம் திருக்குறளில் திருவள்ளுவரால் சிபாரிசு செய்யப்பட்ட சிறந்த முறை. நம் உடலில் உள்ளே சேர்ந்துவிட்ட பழைய மருந்துகளை வேறு எந்த வைத்தியத்தாலும் வெளியே எடுக்க முடியாது. மருந்தினால் மருந்தை வெளியே எடுக்க முடியாது. மருந்தை வைத்து மருந்து எடுக்க முடியாது. We should not take the poison with poison. We should not take the poison with poison. We should not take the poison with poison. We could not take the poison with poison.
தண்ணீரை மட்டும் உணவாக கொண்டதால் பழைய மருந்துகள் என் உடலில் இருந்து வெளியே எடுத்து என் உயிரை நான் காப்பாற்றி, என் உயிரை நான் 7 வருடங்களுக்கு முன்பு காப்பாற்றி கொண்டேன். அந்த நன்றி உணர்ச்சியின் காரணமாக உலகத்திற்கு இந்த பழைய முறையை மறுபடியும் தெரிவிக்க விரும்பி இப்புத்தகத்தை எழுதுகின்றேன். மேற்கொண்டு விவரங்கள் அடுத்து வரும் அத்தியாயங்களில் தெரிவிக்கப்படும். இப்போ இந்த இரண்டாவது பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவு. நன்றி.